The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம், ரைட்டர் காசி தினகர். இந்த இந்தியா கிளிட்ஸ் சேனலில் பழைய பேப்பர் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நிறைய கலைஞர்களை பற்றி நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி என்ன இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ இந்த எபிசோடில் நம்ம நிறைய பெண் கலைஞர்களை பற்றி பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? பானுமதியை பற்றி அம்மாவை பேசியாச்சு, அடுத்து பத்மினி அம்மாவை பற்றி பேசிட்டோம். இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுமை உள்ள ஒரு நடிகையை நம்ம சொல்லி ஆகணும். இல்லைன்னா அந்த தமிழ் இண்டஸ்ட்ரிங்கிற அந்த புஸ்தகமே முழுமையாகாது, அந்த நிகழ்ச்சியே முழுமையாகாது. அது யாருன்னா, நம்ம இப்போ டிஆர்பிங்க இல்லையா, டி ராஜேந்திரனா டிஆர்ம்பாங்க. ஆனால் ஒரிஜினலாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் 40கள்லேயே tr ராஜகுமாரின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய பாரம்பரியம் உள்ள ஒரு நடிகை. கே சுப்பிரமணியான்னு ஒரு மிகப்பெரிய இயக்குனர், அதாவது பத்மா சுப்பிரமணியம்னு இப்போ பரதநாட்டியத்தில் உலக புகழ் பெற்ற அவங்களுடைய அப்பா எஸ்பிஎல் தனலட்சுமி அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய நடிகை இருந்தாங்க. அவங்க பரம்பரையில் அவங்க அதுக்கு முன்னால் பெரிய டான்ஸராக இருந்தாங்க. அவங்க பூர்வீகம் தஞ்சாவூர். அவங்கள ஒரு படத்துக்காக பார்க்க போகும்போது அங்கே இந்த பணிப்பெண்ணு சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் ரிலேட்டிவாக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் வீட்டு வேலை கிட்ட இல்லை ஏதாவது பார்ப்பாங்க, காஃபி கொண்டு வந்து கொடுப்பாங்க, டீ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்கள என்ன சொல்லுவாங்க, கூப்பிடுவாங்க, ஏய் ராஜாயி இங்கே வா, ஏ ராஜாயின்னு கூப்பிட்டுருந்துருக்காங்க. அப்போ டைரக்டர் சுப்பிரமணியம் சார் கேட்டிருக்காரு, இந்த பொண்ணு யாருன்னா எங்கள் ரிலேட்டிவ் பொண்ணு, எங்களுக்கு உதவியாக இருக்குது, ராஜாயின்னு பேருன்னு உடனே அந்த பொண்ணு ரொம்ப அவங்க பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ அவர் படம் எடுக்க புதுமுகங்களை தேடிக்கிட்டு இருக்கார், நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஹீரோயின் கிடைப்பாங்களான்னு தேடிக்கிட்டு இருக்கார். கச்சதேவயானின்னு ஒரு படம், அந்த படத்தில் இந்த பொண்ணை போட்டால் நல்லாயிருக்கும் போல் இருக்குன்னு எப்படியோ சொல்லி அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டில் கேட்டு, அவங்க அந்த பொண்ணுக்கு நடிப்பெல்லாம் வராது, இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சுப்பிரமணியம் சார் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் கேட்டால் அது ஒரு பெரிய பாக்கியமாக கருதி அந்த அவங்க வந்தாங்க ஃபீல்டுக்குள்ளே. அந்த முதல் படத்தில் ராஜாயிங்கிறது அவங்களுக்கு பேர் ராஜலக்ஷ்மி, tr rajakumari அப்படின்னு தான் டைட்டிலில் பேர் வந்தது. அந்த ராஜாயிங்கிற பேருக்கு ராஜலக்ஷ்மின்னு வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக படங்கள் அவர் நடிச்சிட்டு வரும்போது எம்கே தியாகராஜ பாகவதர் படங்களுக்கு அவங்க வர்றதுக்குள்ளேயே யாரோ ஒரு இயக்குனர், அது கரெக்டாக ஆதாரம் இல்லை, அவர் அந்த படத்தில் tr ராஜகுமாரின்னு பேர் வச்சுங்கன்னு சொல்லி tr ராஜகுமாரின்னு அறியப்பட்டாங்க. அவங்க மிகப்பெரிய இயக்குனராக இருந்து மறைந்த மதிப்பிற்குரிய t. r. ராமண்ணாவனுடைய கூட பிறந்த சகோதரி, மூத்தவங்க அவங்க தம்பி தான் t. r. Ramanna. அவ்வளோ பெரிய ஹிட்டு. எம்ஜிஆரையும் சிவாஜியும் வச்சு ஒரே படத்தில் ஃபஸ்ட்டு படம் பண்ண கூண்டுக்கிளியில் பண்ணவர் TR Ramanna sir. So அவருடைய அக்கா தான் இவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் பவளக்கொடி, அது நிறைய படங்கள், அதுக்கப்புறம் வந்து ஹரிதாஸ், இந்த மாதிரி எம்கே தியாகராஜ பாகவதரோட நிறைய படங்கள் நடித்தாங்க. நடிக்கும்போது அருமையாக பாடவும் செய்வாங்க. அதில் என்ன ஒன்று தமிழ் சினிமாவினுடைய ஒரு தலையெழுத்துன்னா, அந்த காலத்தில் நிறைய பேர் பாடக்கூடியவர்கள் பிற்காலத்தில் சினிமாவில் அவங்க பாட்டை நிறுத்திட்டு வெறும் நடிப்புக்கு வந்துட்டாங்க. அது மாதிரி எத்தனையோ நடிகர்கள், அது டிஎஸ் பாலி ஆகட்டும், வி.கே. ராமசாமி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், நடிகர்களில் எல்லாருமே பாடுவாங்க. கண்ணாம்பா சொந்த குரலில் பாடுவாங்க. அதே மாதிரி tr rajakumari அருமையாக பாடுவாங்க. அவங்க பாடின பாட்டு ஒரே ஒரு படத்தில் அவங்க பாடின பாட்டு இன்னும் ஆர்ச்சிவில் ஒரு நண்பர் வச்சுருக்கிறாரு, அதை கேட்டேன் நான், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வாழ பிறந்தவள் அப்படிங்கிற ஒரு படத்தில் அவங்க சொந்தமாக தயாரிச்சிருக்காங்க. அதில் அவங்க பாடின பாட்டு இன்றைக்கி இருக்குது, அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. அது டிஆர் ராமண்ணா சாருக்காகவே அவங்க ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க, ஆர்ஆர் பிக்சர்ஸ்னு சொல்லி. டிஆர் ராமண்ணா சார் தான் அந்த படங்களுக்கு பூரா இயக்குனர். ஆனால் சில படங்களில் ஆர்ஆர் பிக்சர்ஸில் வேறு இயக்குனரையும் போட்டிருக்காங்க. அந்த tr rajakumari என்ன ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா, தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் தன் தம்பிக்காக வாழ்ந்த ஒரு தியாகமான ஒரு அக்கா, தியாகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி. அவர் டிஆர் ராமண்ணா சார் 2 கல்யாணம் பண்ணிக்கிட்டார், 2 மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அதெல்லாம் வாழ்க்கை. ஆனால் அவங்க கல்யாணமே பண்ணிக்கல. அதுக்கு ஒரு காசிப் உண்டு, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, இருந்தாலும் நான் அதை கேள்விப்பட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன். அதாவது அவங்க ஒரு பெரிய நடிகரோட ரெகுலராக நடிக்கும்போது அந்த நடிகரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதில் ஒரு பெரிய மறைவு இல்லை எம்கே தியாகராஜ பாகவதர். ஏன்னா சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அவரோட தான் அதிக படங்கள் பண்ணாங்க. ஸோ எம்கே தியாகராஜ பாகவதருடைய அழகுலேயும் அவருடைய குரல்லையும் மயங்கி அந்த காலத்தில் அவரை விரும்பாத பெண்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கெல்லாம் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர்லாம். ஸோ அவருடைய அழகுலேயும் அவருடைய பாடல்லையும் அவருடைய ஹைஜீனிக்காக இருக்கிறதுலையும் அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த அந்த விலையுயர்ந்த அந்த அத்தராகட்டும் ஜவ்வாதாகட்டும், அவர் வந்தாலே அந்த இடமே அப்படி களை கட்டுற மாதிரி, அவரை பார்த்தாலே ஒரு தேஜஸ் உள்ள அவர் தான் இந்தியாவினுடைய first super star MK Thyagaraja Bhagavathar தான். ஏன்னா இன்றைக்குள்ள சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் பாட வராது. அவர் அவ்வளோ அவ்வளோ அழகாக கலராக இருந்திருப்பாராங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அம்மா அவரை ஒரு தலையாக ஒரு தலைபட்சமாக விரும்பியிருக்கலாம், விரும்பினாங்க. அது அவர் குடும்ப சூழ்நிலைகள் காரணமாகவோ என்ன காரணம்னு தெரியலை, அவர் ஒரு அவங்க தெரிஞ்ச ஒரு சொந்தத்தில் அவர் சினிமாவில் இல்லாத ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார். அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்தது, இழப்பாக இருந்துச்சு. அது நம்ம வாழ்க்கையில் முதல் முறையாக அவருக்கு மனைவியாக வரணும்னு ஆசைப்பட்டோம். என்ன காரணத்தினாலேயோ அது அந்த அந்த காதல் நிறைவேறலை. அதனால் கடைசி வரைக்கும் எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு இருந்தாங்கன்னு அந்த காலத்தில் பழைய காலத்து ஆள்கள் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாங்க உண்மை அப்படின்னு ராமண்ணா சார் கம்பெனியில் வேலை பார்த்தவங்க, tr rajakumari அம்மாட்ட டச்சப்பாக இருந்தவரெல்லாம் பிற்காலத்தில் கேமரா மேனாக வந்திருக்காரு, இவராக மேக்கப் மேனாக வந்திருக்கார். பத்மினிட்ட tr rajakumari படங்களெல்லாம் ஒர்க் பண்ணவர் டச்சப் பையன். அப்போ அவர் பிற்காலத்தில் பெரிய மேக்கப் மேனாக வந்து என்கிட்ட தம்பி தினகர் சார் வாங்க சார் இதை சொல்கிறேன்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வாழ்க்கை ஒரு தியாகமான வாழ்க்கை. அதுக்கப்புறம் முதல் முறையாக சென்னையில் ஒரு தியேட்டர் ஆரம்பித்தது அவங்க தான். அதுக்கு முன்னால் அது சயானியோ ஏதோ ஒரு பேரில் பாண்டி பசாரில் இருந்தது. அந்த காலத்தில் நான் சென்னைக்கு வரும்போது அதனுடைய பேர் சயானின்னு நினைக்கிறேன், I am not sure. அந்த தேட்டரை விலைக்கு வாங்கி அவங்க அந்த தேட்டரை ரீமாடல் பண்ணி, அப்போ இங்கிலீஷ் படம் மட்டும் ஓடிக்கிட்டு இருந்த அந்த தேட்டரை விலைக்கு வாங்கி ராஜகுமாரின்னு அவங்க பேர்லேயே தேட்டரை அவங்க தம்பி விருப்பப்பட்டு கட்டினாங்க. பாண்டி பசாரில் நிறைய பேருக்கு அந்த காலத்தில் சென்னைக்கு வர்றவங்களுக்கு பாண்டி பசாருங்கிறது தெரியாது. ராஜகுமாரி தேட்டர், ராஜகுமாரி அதில் நானே படம் பார்த்துருக்கேன், ஆச்சரியமாக இருக்குது. சென்னைக்கு வந்தப்போ குருத்தி மகன்கிற படம் எனக்கு முன்னால் கமலஹாசன் நின்றுக்கிட்டு இருந்தார். அதில் நடித்து நடிக்காமல் போனவர். ஒரு சீனில் ரெண்டு சீனில் வருவார் அவர். அதில் முதல் நாள் அந்த படத்துக்கு நான் போய் தேட்டரில் ஒரு அப்போ டிக்கெட் ரொம்ப கம்மி தான். நான் நிற்கும்போது அவர் எனக்கு முன்னால் நின்னார். அப்போ எனக்கு என் கூட இருந்தவர்கிட்ட இவர் தான் கமலஹாசன், களத்தூர் கண்ணம்மாவில் நடித்தவர், இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார் போல் இருக்கு. ஸோ அவங்க சொந்த பேரில் தேட்டர் ஆரம்பித்தது அவங்க தான். அதுக்கப்புறம் தான் சிவாஜி சார்லாம் சாந்தி தேட்டர்லாம் அவங்க குடும்பத்திலேருந்து கெட்டுனாங்க. ராஜகுமாரி ரொம்ப பழம்பெரும் தேட்டர் அந்த காலத்தில். அந்த ராஜகுமாரி அம்மா ரொம்ப ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டால், அவங்க ஹீரோயினாக நடித்தவருக்கே அம்மாவாக நடிச்சிருக்காங்க அல்லது சித்தியாக நடிச்சிருக்காங்க. பெரும்பாலும் அப்படி இல்லை. இப்போ பானுமதி அம்மான்னா அவங்க ஹீரோயினாக நடித்தவங்களோட அம்மாவாக நடிக்கலை. ராஜகுமாரி அம்மா கடைசி வரைக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் அம்மாவாக நடிக்கலை. ஆனால் பெரிய இடத்து பெண்ணுன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் எம்ஆர் ராதா வந்து கெடுத்து கைவிட்டுறவ அந்த tr rajakumari அம்மாவுடைய கேரக்டர். அதுக்கு தம்பி யாருன்னா எம்ஜிஆர், முருகப்பன்கிற பேர். அவர் தன் அக்காவை தேடுவார், என்ன ஆனாருன்னு தெரியாது. அந்த ஊரில் இருந்த ஒரு நல்ல மாதிரி நடித்த எம்ஆர் ராதாவால் கைவிடப்பட்ட ஒரு அபாலி. அந்த அம்மா எங்கேயோ போயிட்டாங்க ரொம்ப வருஷமாக. அப்போ அவருக்கு அது தெரியாது. ஒரு சந்தர்ப்பத்தில் தெரிய வருது, தன்னுடைய அக்கா வாழ்க்கை அழிஞ்சதுக்கு காரணம் இவன் தான், அந்த அயோக்கியந்தான், ஸோ அவனை விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தான் அவர் அந்த முதல்ல ஆரம்பத்தில் பட்டிக்காடாக இருக்கிறதுனால அவரை வந்து எம்ஆர் ராதாவுடைய பொண்ணு சரோஜாதேவி விரும்ப மாட்டாங்க. கிராமத்தாம் குடுமையை வச்சுக்கிட்டு பட்டிக்காட்டு போய் மாதிரி இருக்கான்னு அவனை ஒதுக்குவாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு அவர் வந்து நாகேஷுங்கிற அவருக்கு ஏற்கனவே அந்த கதாபாத்திரம் இருக்கும். அவருக்கு அந்த எம்ஆர் ராதா குடும்பத்தில் உள்ள ஒரு கேரக்டர் தான் அதுவும். அவர் என்ன பண்ணுவார், இவரை மாடர்னாக மாற்றுவார். அப்படியே மாடர்னாக மாற்றுவார். அவர் மாடர்னாக மாற்றி அவருக்கு இங்கிலீஷ்லாம் கற்றுக் கொடுத்து மறுபடியும் இந்த அம்மா ஏமாறும். சினிமாவில் அது ஒரு காமெடி எப்பவும் உண்டு. இப்போவும் அதை நான் காமெடிக்காக சொல்கிறேன். ஒரு மீசையை அப்படி வச்சுட்டா அடையாளம் தெரியாது, மீசையை எடுத்துட்டா அடையாளம் தெரியும். அப்படி ஒரு படம் பார்த்தேன், எம்ஜிஆர் படம், நானா நைட்டல். அந்த பக்கம் சரோஜாதேவியை வந்து கையை பிடிச்சி இழுப்பார், மீசையை இப்படி வச்சுக்கிட்டு, அத்தான் அத்தான் என்னை காப்பாற்றுங்க அத்தான் அத்தாம்பாங்க. அந்த பக்கமாக போய் மீசை எடுத்துட்டு அத்தான் வந்துட்டீங்களா.
மறுபடியும் அப்படி போய் மீசை வச்சுட்டு வருவார். பார்த்த உடனே அட பாவி என்ன விடுறாமாங்க. ஒரே ஒரு மீசையிலே எம்ஜிஆர் அடையாளம் தெரியாது. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது உண்மை. அன்று வந்ததும் இதே நிலான்னு அவரோட பாடுவாங்க. அது யாருன்னே தெரியாது. அவரை ஏமாற்றி அவர் ஒரு பணக்கார மாதிரி நல்ல சொசைட்டியில், பெரிய சொசைட்டியில் இருக்கிற மாதிரி அவரை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பின்னால் தெரியும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவர் பாட்டு இருக்குது, பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளைன்னு அந்த விக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த குடுமையோடு இருப்பார். அட பாவி என்னை ஏமாற்றிட்டேன். இதைத்தான் அப்படியே திருடி சகலகல வல்லவன்னு பண்ணாங்க. நாங்கள் வந்து மனோகராவை திருடி ராமநாராயண சூரக்கோட்டை சிங்கக்குட்டின்னு ஒரு பக்கம் படம் பண்ணோம் குமரன் சாருக்கு. இந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய இடத்து பெண் யாரும் ரைட்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. சக்தி கிருஷ்ணசாமிக்கு எழுதுனது அது அந்த படம் பெரிய இடத்து பெண். கர்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மன் எழுதின சக்தி கிருஷ்ணசாமி மிகப்பெரிய எழுத்தாளர், சிவாஜிக்கு முதலாளி மாதிரி சக்தி நாடக சபாவில். அவர் பெரிய இடத்து பெண்ணுக்கு ஸ்கிரிப்ட் எழுதினார். அந்த பெரிய இடத்து பெண் ஆர்ஆர் பிக்சர்ஸில் போய் ஏவிஎம் ரைட்ஸும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. இதுக்கு இது எதனால் இப்படி தப்பிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரிய இடத்து பெண்ணே ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய தழுவு. இதுதான் ட்ராபேக் வருது நம்ம இந்தியன் ஃபிலிமில். ஏன் சார் கேஸ் போடக்கூடாதுன்னா கேஸ் போட முடியாது. எல்லாருமே இங்கிலீஷ் படத்தை எடுத்து திருடும்போது ஒரு திருட இன்னொரு திருட மேலே கேஸ் போட முடியாது. அது மாதிரி அது ஆக்சுவலாக ரொம்ப மைன்யூட்டாக கவனிச்சிங்கன்னா ரோமன் ஹாலிடே அப்படிங்கிற படம், ஆட்ரே ஹெபன் அண்ட் கிரிகரி பெக் நடித்த படத்தினுடைய பேஸ் இருக்கும் பெரிய இடத்து பெண்ணில். என்னென்னா இதாக மாற்றுறது. இந்த ஆட்ரே ஹெபன் வந்து தெரியாமல் இருக்கும், அதாக இருக்கும், அது ஒரு ஸ்டைல். அதிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவன் அதை வந்து ஆட்ரே ஹெபனை அப்படி மாற்றிடுறது. அதை விட அதிகமாக திருடினது எதுன்னா my fair lady. அது வந்து பெர்னாட் ஷாவனுடைய நாடகம் பிக்மேலியன்னு my fair லேடின்னு மனம் ஒரு குரங்குன்னு சோவும் ரைட்ஸ் வாங்காமல் திருடி எடுத்தாங்க. அதில் என்னென்ன அப்படி தான் ஒரு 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 ஏழை பொண்ணு கஷ்டப்படுறவ, அவளை ஒரு மாடர்னாக ட்ரெஸ்ஸாக மாற்றி அவளை ஒரு பெரிய யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்கள பழி வாங்குகிற கதைங்கிறது தொன்று தொட்டு வந்திருக்கு. எங்கள் மாமாவிலையும் இதே தான். இது மாதிரி ஒரே ஒரு ஆங்கில படம் வந்தால் போதும், ஒரு 50 வருஷத்துக்கு அந்த கதை வெவ்வேறு டைரக்டர்கள், வெவ்வேறு கதாசிரியர்கள் பேரில் வெவ்வேறு நடிகர்களை வச்சு இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நான் என்னால் 100 உதாரணம் சொல்ல முடியும். புதுமை பித்தனில் எம்ஜிஆருக்கு ஜோடி, அதே மாதிரி குலாபகாவலிலையும் அருமையான பாட்டெலாம் இருக்கும். அதுலெல்லாம் ஜோடியாக நடிச்சுட்டு தன்னுடைய படம் சொந்த படத்தில் இந்த ஹீரோவுக்கு ஜோடியாக நான் நடிக்கிறேன், இல்லை வேறு ஹீரோவை போடுங்கன்னு சொல்லலை. பெருந்தன்மையாக கதை தான் இங்கே ஜெயிக்கணும். டிஆர் ராமண்ணா சாருடைய பல படங்கள் வெற்றிக்கு காரணம் அவர் கதைக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி இயக்குநர்கள் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல சத்தியமாக. TR Ramanna, AP Nagarajan, Sridhar, even Balachander sir, இவங்கெல்லாம் கதையை தான் ஹீரோன்னு நினச்சி வந்த காலம் அது. அதனால் அந்த கதைக்கு யாராக இருந்தாலும் போடுவாங்க ராமண்ணா சார் படத்தில். இல்லைன்னா யாராவது எம்ஜிஆரையும் சிவாஜியும் போட்டு சிவாஜி எம்ஜிஆருக்குள்ளே சண்டை போட்டு சிவாஜியை வில்லனாக காட்டுவாங்க குண்டுக்கிளியில், அதே ஆர்ஆர் பிக்சர்ஸில். எம்ஜிஆர் நல்லவன், சிவாஜி கெட்டவன். அது ஒத்துக்கிட்டாரா சிவாஜி? அப்போ நல்ல ஹீரோ படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மாதிரி tr rajakumari பெருந்தன்மை என்ன சொன்னாங்க, தம்பி அக்கா நீங்கள் நடிங்க காமிச்சா எனக்கு இஷ்டம் இல்லைடான்னு சொல்லியும் கூட நம்ம படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு சொல்லி நிறையா படங்கள் அது மாதிரி வானம்பாடியில் நடிச்சிருக்காங்க. கங்கை கரை தோட்டம்ல அவங்க வந்திருப்பாங்க tr rajakumari. அது வந்து கண்ணதாசன் கேட்டுக்கிட்டதுக்கு. ஏன்னா சினிமா துறையில் tr rajakumari இருந்த காலத்தில் ட்ரீம் கேர்ள்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஹேமமாலினிக்கு வந்தது ரொம்ப லேட். எனக்கு தெரிஞ்சுன்னா நான் அந்த காலத்தில் நான் பிறக்கவே இல்லை tr rajakumari நடிக்க வரும்போது. ஆனால் அந்த காலத்து இளைஞர்களுக்கு கனவு கன்னியாக இருந்தது யாருன்னா tr ராஜகுமாரின்னு சொல்லுவோம். பைத்தியமாக இருந்திருக்காங்க ரசிகர்கள். அந்த எம்கே தியாகராஜ விடுங்க, பியூ சின்னப்பாவை விடுங்க, இல்லை யாரை வேணாலும் விடுங்க, எம்ஜிஆரை விடுங்க, அந்த tr rajakumari வந்து அவங்க ஒரு பார்வை, அந்த லுக்கும் அவங்க பேசுகிற அந்த இதுவும் பார்த்து பைத்தியமாக இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் நீங்கள் வேணும்னா ஹரிதாஸ் படம் பாருங்கள். அதில் தான் மன்மத லீலையை வென்றார் உண்டோடு பாடும்போது அந்த அம்மா டான்ஸ் ஆடுவாங்க. அந்த டான்ஸ் வந்து பெரிய டான்ஸ் இல்லை ஆக்சுவலாக. அப்போ அதுக்கு பின்னால் வந்து பெரிய நாட்டிய நடிகைகள்லாம் அவ்வளோ அபிநயம் பிடிச்சி ஆடுவாங்க. ஆனால் அந்த அம்மா சாதாரணமாக அந்த டான்ஸ் மாஸ்டர் சொன்னதை சாதாரணமாக அப்படி இப்படிம்பாங்க. அந்த காலத்துக்குன்னு ஒரு நடனம் உண்டு, உங்களுக்கு தெரியும். இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அப்படி சுற்றி சுற்றி வருவாங்க. நடனங்கிறது அந்த காலத்தில் இல்லைன்னா கேமராவில் நடிக்க நடனம் ஆட தெரியாதவர்களை ஏமாற்றி ஷார்ட் எடுக்கிறது தான் அந்த காலத்து நடனம். நல்ல நடிக்க தெரிந்தவர்களுக்கு தகுந்தபடி அப்படி ஷார்ட் வைக்கிற மாதிரி நடனமே ஆட தெரியாத நடிகைகள் நிறைய பேர் பெரிய டாப் ஸ்டாராக இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு நடிகை நடனம் வரலைன்னா அதை சீட் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி பெரிய நாட்டிய தாரகையெல்லாம் இல்லை tr rajakumari. ஆனால் அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டாக எப்படி வந்தாங்கன்னா, அவங்கள அந்த காலத்தில் கவர்ச்சி கன்னின்னாங்க, கனவு கன்னின்னாங்க. பைத்தியமாக இருந்தாங்க. அந்த அம்மா நடித்ததுக்காக படம் ஓடும், அவங்களுக்காக கூட்டம் வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய முன்னோர்கள் காலத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்ன நடிச்சிருக்காங்கன்னா, எம்கே தியாகராஜ நல்ல நடிகர் அல்ல, பாடகர் தான். tr rajakumari number 1 artist கிடையாது. அவங்க கண்ணாம்பா மாதிரியெல்லாம் நடித்தவங்க இல்லை. ஆனாலும் அவங்களுடைய அந்த அழகு, அந்த அந்த எந்த விதமான மேக்கப் இல்லாமலே அவங்க பார்த்தாலே அவ்வளோ அழகும், அந்த பார்வையும் அந்த லுக்கும் பார்த்தா அந்த கேரக்டர்னு அந்த கேரக்டரை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அவங்க நிறைய படங்கள்லாம் பண்ணாமல் ஒதுங்கிக்கிட்டாங்க. சில படங்கள் பண்ணாங்க, வயசானதுக்கப்புறம் ஒதுங்கிக்கிட்டாங்க. அப்புறம் இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்கள பற்றி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வெளியிலே வர மாட்டேன்ட்டாங்க வீட்டை விட்டு. அதுக்கு பொய்யா நிறைய பேர் காரணம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பேச விரும்பலை. அது ஏன் வரலைன்னா அவங்களுக்கு அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, நோய் இருந்ததுன்னு. அது எப்போவுமே ஒரு ஆர்டிஸ்ட் வீட்டை விட்டு வெளியில் வரலைன்னு இப்போ கனகாவை பற்றி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த வெளி உலகமே பிடிக்கல. வீட்டுக்குள்ளேயே இருந்து மறைந்த நடிகை.
எனக்கு தெரிந்து என்னுடைய சினிமா அனுபவத்தில் tr rajakumari மட்டும்தான். அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரல, வெளியில் வரல, ஒரு பேட்டிக்கு இன்டர்வியூவுக்கு கொடுக்க மாட்டாங்க. நான்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படி தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. அது என்ன காரணம்னா பிடிக்கல, அந்த ஜெனரேஷன் இப்படி இருக்குது சினிமான்னு ஒரு வேளை வெறுத்திருக்கலாம், அல்லது அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையலை, பிள்ளைகள் இல்லை, அதனால ஒரு விரக்தி இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுடைய படம் இன்றைக்கும் சாகவரம் பெற்ற படங்கள் தான். அதெல்லாம் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தாலும், ஹரிதாஸ் பார்த்தாலும் அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும் ஸ்க்ரீன் பிளேயும் அந்த பாட்டும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஒரு பழைய படம் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி ரொம்ப பழைய காலத்து படங்கள்லாம் தேடி பார்த்தேன். சிலது கிடைச்சது, சிலது கிடைக்கல. ஆனால் பாட்டு மட்டும் கிடைச்சிது. இந்த பாட்டு அருமையாக பாடியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குரலும் வந்து இவ்வளோ சங்கீதம் தெரிஞ்சவங்க ஏன் தொடர்ந்து சினிமாக்களில் பாடலைங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஸோ tr rajakumari, TR Ramanna அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல tr rajakumari ஒரு பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டியன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஹிஸ்ட்ரின்ன மாதிரி உங்கள் பட்சிராஜா ஸ்டூடியோன்னு எல்லா பெரிய பெரிய கம்பெனிகள்லையும் நடித்து சொந்தமாக நிறுவனம் ஆரம்பித்து யார்ட்டையும் போய் அவங்க அவங்க அண்ணன், அவங்க தம்பியோ அவங்க குடும்பமோ அவங்கள யார்ட்டையும் போய் சந்தர்ப்பம் கேட்க வேண்டியதில்லை. அவங்களுடைய ஆர்ஆர் பிக்சர்ஸ்லேயே அவ்வளோ அருமையான படங்களை கொடுத்தவங்க. அவங்கள இந்த இந்தியா கிளிட்ஸில் உங்களோட அவங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வணக்கம்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.